தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னமல் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். திமுகவுல 4 மாநிலங்களவை MP பதவிகளுக்கான வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. அதுல கூட்டணி சார்பாக ஒருவர் kamal hassan, மற்றொருவர் வில்சன், அப்புறம் எஸ்.ஆர் சிவலிங்கம், அப்புறம் சல்மா. இதுல இவங்களை தேர்வு செய்தது எப்படி? வேற யாராவது எதிர்பார்த்தாங்களா? யார் இந்த எஸ்.ஆர் சிவலிங்கம்? அதே நேரத்துல மு.க ஸ்டாலின் அவருடைய டார்கெட் என்ன? எந்த காரணங்களுக்காக இவர்களை தேர்வு செஞ்சாரு? இது 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகுமா? முக்கியமா சில எதிரிகள் இருக்காங்க, அவங்கள சமாளிக்கிறதுக்காகவும் வேட்பாளர் தேர்வுல சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் நடந்ததுங்கிறாங்க. அதுல மிக முக்கியமாக விஜய் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்னொரு பக்கம் 2 முக்கியமான அஜெண்டாக்களை கையில் எடுத்திருக்காங்க premelatha vijayakanth. அது ஒரு பக்கம் எடப்பாடிக்கும் நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அவங்களுடைய திட்டங்கள் ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரேஸில் வென்ற கமல், வருத்தத்தில் vaiko, ஸ்டாலின் போட்ட கணக்கு இதுதான். நம்ம தமிழ்நாட்டுல 6 மாநிலங்களவை MP பதவிகளுக்கான தேர்தல் வருகின்ற ஜூன் 19ஆம் தேதி நடக்குது. இதுல திமுக கூட்டணிக்கு ஒரு 4 இடங்கள் உறுதி. சோ அதை ஒட்டி அங்க வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஒரு சீட்டை கூட்டணி கட்சியான மக்கள் நீதி மய்யம் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு.க ஸ்டாலின். அந்த கட்சியின் சார்பாக அதனுடைய தலைவர் திரு kamal hassan அவரு மாநிலங்களவை MP தேர்தலில் போட்டி போடுகிறார். இதுதான் இன்னொரு பக்கம் மதிமுக தரப்புக்கு வருத்தங்களை உருவாக்கி இருக்கு. அதாவது அதனுடைய பொதுச் செயலாளர் திரு vaiko அவரு ரொம்பவே இந்த பதவியை எதிர்பார்த்துட்டு இருந்தார். அவங்களுடைய டீம் 2024 நாடாளுமன்ற தேர்தல் ஒப்பந்தத்தின் போது கூட திருச்சியில அவருடைய வாரிசு திரு durai vaiko அவருக்கு சீட் ஒதுக்குனாங்க. அப்படியே அந்த ஒப்பந்தத்துல ராஜ்யசபா சீட்டும் எழுதிடலாமே அப்படின்லாம் கேட்டாங்க. இல்ல பின்னாடி பாத்துக்கலாம், எப்பவே கொடுத்தா ஒவ்வொரு கட்சியும் பின்னாடி எழுத்துப்பூர்வமா எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு அப்படியே நாசுக்கா அதை தவிர்த்துட்டாரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின். இந்த நிலையில தான் கூட்டணிக்காக கடுமையாக பரப்புரை எல்லாம் செஞ்சாரு மக்கள் நீதி மய்யத்துடைய திரு kamal hassan. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் கூடுதல் நெருக்கடிகளும் வரலாம், அதாவது டஃப் ஃபைட் இருக்கலாம் அதிமுக பாஜக கூட்டணி. இந்த இடத்துல திமுக அரசாங்கம் சூப்பராக செயல்பட்டது அப்படின்னு மக்கள் கிட்ட கொண்டு போறதுக்கு ஒரு சரியான முகம் தேவை, பிரபலமான முகம் தேவை. அது மட்டும் இல்லாம மு.க ஸ்டாலின் அவருடைய ஆட்சி நிர்வாகம் சிறப்பு அப்படின்னு அகில இந்திய அளவிலும் கொண்டு போவதற்கு சர்வதேச அளவுல ஒரு பரிச்சயமான ஒரு முகம் தேவை. இப்படி எல்லாவற்றிலும் ஈடு செய்யக்கூடியவராக, பிரபலமானவராக இருக்கக்கூடியவர் தான் திரு kamal hassan. இது ஒரு காரணம். அடுத்து துணை முதலமைச்சரான திரு udhayanidhi stalin, அவரு ரொம்பவே நெருக்கமாக கமல் அவர் மீது தனி பற்று கொண்டிருப்பவர், ரொம்ப நெருக்கமாகவே இருக்காரு. அவருடைய ஆதரவும் ஒரு காரணம். மூன்றாவதாக இந்தியா கூட்டணி வலிமையாக எல்லா பக்கமும் பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல திமுக கூட்டணியின் சார்பாக கமல் போன்றவர்கள் மாநிலங்களவையில போயிட்டு கருத்துக்களை ஓங்கி ஒலிக்கிறப்ப மதசார்பற்ற கருத்துக்கள், சமத்துவம் சார்ந்த கருத்துக்கள், திராவிட அரசியல் சார்ந்த கருத்துக்களை ஓங்கி ஒலிக்கிறப்ப அது ஒரு புது கவனத்தை எல்லா மாநிலங்களுக்குள்ளாரையும் ஏற்படுத்தும். டார்கெட் BJP என்கிற அரசியலையும் அது தீவிரமாக முன்னெடுக்கும். ஸோ இப்படி பல்வேறு கணக்குகளும் இருக்கு kamal hassan அவருக்கு இந்த சீட்டை ஒதுக்கியதுல அப்படின்னு இந்த பின்னணிகளை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். அதே நேரத்துல 2026 நிச்சயமாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும், MP பதவி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடவே இருக்காங்க மதிமுகவினர். விஜய்க்கு போட்டியாக வில்சன் ஸ்டாலின் டிக்கடித்த பின்னணி. அவரு மூத்த மூத்த வழக்கறிஞர், கட்சிக்காகவும் பல விஷயங்களை கொள்கை சார்ந்தும் சிறப்பாக செயல்பட்டதுல முக்கியமானவர். முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களுடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சவர். அவரு வின்சன்க அப்படின்னு ஏற்கனவே அவரு புகழாரம்லாம் சூட்டி இருக்காரு. அதற்கடுத்து இந்நாள் முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய குட் புக்லயும் இடம் பிடிச்சவர் தான் திரு வில்சன்க. எந்த அளவுக்குன்னா கடந்த 2018 கலைஞர் மு கருணாநிதி அவர் மறைந்த போது மெரினாவில அவருடைய உடலை நல்லடக்கம் செய்வதில் சில பல சட்ட ரீதியிலான சில சிக்கல்கள், நெருக்கடிகள்லாம் எழுந்தது. ஆனாலும் திமுக பொறுத்த வரைக்கும் அவரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் பக்கத்திலேயே அவரு நல்லடக்கம் செஞ்சாதான் சரியா இருக்கும், மதிப்பு கொடுத்ததா இருக்கும் அப்படின்னு உணர்வுபூர்வமா அதுல இருந்தாங்க. அந்த நேரத்துல நீதிமன்றத்தின் மூலமாக அந்த சிக்கல்கள் எல்லாவற்றுமே தன்னுடைய வாத திறமையாலும் சட்ட ரீதியாக அனுமதியும் பெற்று தந்தாரு. அட்லாஸ்ட் கலைஞர் அவர்களுடைய உடல் மெரினாவுல நல்லடக்கமும் செய்யப்பட்டது. அதற்கு பலனாகத்தான், நன்றியாகத்தான் 2019 உடனடியாக அவரை மாநிலங்களவை MP தலைமை அறிவிச்சதுங்க. இப்ப லேட்டஸ்டா கூட தமிழ்நாடு ஆளுநரான திரு rn ravi அவருக்கு எதிரான வழக்குல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு உத்தரவை, தீர்ப்பை பெற்று தந்தாரு. அதுல முக்கியமான ரோலு திரு வில்சன் அவருடைய வாத திறமைக்கு இருந்ததுங்க. இது முதலமைச்சருக்கு கூடுதல் மகிழ்ச்சியையும் அதன் மூலமா அவருடைய கூடுதல் நம்பிக்கையும் பெற்றவரா மாறினாரு வில்சன். அதன் தொடர்ச்சியாகவே அடுத்தடுத்து யூனியன் கவர்மெண்ட் நிறைய நெருக்கடிகளை திமுகவுக்கு கொடுக்க இருப்பாங்க. இப்பவே நிறைய அதை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகும். சோ அந்த எல்லா வழக்குகளையும் எல்லா பிரச்சனைகள்லையும் சட்ட ரீதியாக நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா வில்சன் அவருடைய அவருடைய பங்கு முக்கியமானது. மேலும் டெல்லியில அவருடைய பங்களிப்பு கூடுதலாகவும் நமக்கு தேவை. டெல்லியை சுற்றிய அரசியலும் இருக்கு. அதனால மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த முறை மீண்டும் அவருக்கு மாநிலங்களவை MP பதவி கிடைச்சது அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையுமே பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். மேலும் கிறித்துவ சமூகத்தை சார்ந்தவர், கிறித்துவ சமூகத்துடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையிலையும் திரு வில்சனுக்கு மீண்டும் மாநிலங்களவை MP பதவி கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவரு டார்கெட் dmk அப்படின்னு தீவிரமா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. மிக முக்கியமா அவருக்கு சிறுபான்மை சமூகத்தினர், குறிப்பா கிறித்துவ சமூக வாக்குகள் அவர் பக்கம் போக வாய்ப்புகள் இருக்கு. அதை தடுக்கணுங்கிற அடிப்படையிலையும் சிறுபான்மையினர்களுக்கான கிறித்துவ சமூகங்களுக்கான சரியான அவங்க பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கட்சி திமுக தான் என்பதை நிரூபிக்கவும் மறுபடியும் வில்சன் டிக்கடிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு இந்த கூடுதல் தகவல்களையும் தட்டி விடுறாங்க அதே அறிவாலய சீனியர்கள். செலக்ட் ஆன சல்மா எஸ்.ஆர் சிவலிங்கம், மு.க ஸ்டாலினின் மாஸ்டர் பிளான் இதுதான். புதுகை திரு அப்துல்லா, அவருக்கு மறுபடியும் மாநிலங்களவை MP சீட் தரல. ஏன்னா அவரே விரும்பல, புதுக்கோட்டை அரசியலுக்கு போறாரு. அப்ப அங்க இஸ்லாமிய பிரதிநிதித்துவம் குறையுது, அதை சரி பண்ணணும், ஈடுகட்டணும் என்கிற அடிப்படையில தான் மிக முக்கியமானவரும் எழுத்தாளரும் கவிஞருமான திருமதி சல்மா அவர்கள் டிக்கடிக்கப்பட்டாங்க. மாநிலங்களவை MP ரேஸ்ல வேட்பாளராக அவங்க இப்படித்தான் ஓகே ஆனாங்க அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள். அது மட்டும் இல்லாம கடந்த 2006ஆம் ஆண்டுல ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலில் திருச்சியில மருங்காபுரி தொகுதியில போட்டியிட்டு நூலிழையில வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க சல்மாங்க. அப்ப எல்லோருமே அவங்க வெற்றி பெற்று விடுவாங்க அப்படின்னு நம்பிக்கையா இருந்தாங்க. ஆனா கட்சியில சில உள்ளடி வேலைகள்லாம் அப்ப நடந்தது, இதனாலையும் அவங்க வெற்றி வாய்ப்பை இழந்தாங்க அப்படின்னு ஒரு டாக் இருந்தது. அவங்களும் தொகுதியில நடந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் மனம் விட்டு தலைமை கிட்டையும் பகிர்ந்திருந்தாங்க. அப்பவே நிச்சயமாக உங்களுக்கான நல்ல விஷயங்கள் கட்சி தலைமை செய்து தரும் அப்படின்னு தலைமையிலிருந்து உறுதி கொடுக்கப்பட்டது. அதுதான் இன்றைக்கு 2025 அந்த முக்கியமான ஒரு பொறுப்பும் தலைமை கொடுத்திருக்கு. மறக்காம அதை கொடுத்திருக்காரு முதலமைச்சர் திரு மு.க ஸ்டாலின் அப்படின்னு ஆஹா ஓஹோன்னு புகழாரங்களை சூட்டுறாங்க அறிவாலய சீனியர்கள், சல்மாவுடைய ஆதரவாளர்கள். அதுல குறிப்பா பார்த்தோம்னா அதுக்கு அடுத்தும் கூட 2006க்கு அப்புறமும் கூட நிறைய பொறுப்புகள்ல அவங்க இருந்தாலும் கூட பெயர் சொல்லக்கூடிய அளவுல இல்லை. இருந்தாலும் அறிவு சார்ந்த தளங்களிலும் இலக்கிய தளங்களிலும் எல்லா பக்கமும் திராவிட கொள்கைகளை தீவிரமாக முன்னெடுத்தபடி இருந்தாங்க எழுத்தாளர் சல்மா. இதற்காகவும் அடுத்து பெண்களுடைய பிரதிநிதித்துவம் கூடுதலாக மாநிலங்களவையிலையும் ஓங்கி ஒழிக்கணும் என்பதற்காகவும், சிறுபான்மையினருடைய பிரதிநிதித்துவம் இருக்கணும் என்பதற்காகவும், அதற்கடுத்து திரு விஜய் ஆகட்டும், இன்னொரு பக்கம் திரு எடப்பாடி அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அதிமுகவாகட்டும், இவங்க எல்லோருமே பெண்கள் வாக்குகளையும் அதிக அளவுல டார்கெட் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கணும் என்பதற்காகவும் திமுக ஆட்சி பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்கிற பரப்புரைய தோற்கடிப்பதற்காகவும் சல்மா அவர்களை டிக்கடித்தார் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலய சீனியர் அமைச்சர்கள். பொன்முடிக்கு பதிலாக எஸ்.ஆர் சிவலிங்கம் ஸ்டாலின் டிக்கடித்த ரகசியம் இதுதான். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடையாப்பட்டி பகுதியை சேர்ந்தவர் தான் திரு எஸ்.ஆர் சிவலிங்கம்ங்க. சிட்டில இருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர்லயே உடையாப்பட்டி பகுதி இருக்கு. சேலம் அப்படின்னு சொன்னாலே அது வீரபாண்டியாருடைய கோட்டை அப்படின்னு திமுகல வர்ணிப்பாங்க. முன்னாள் அமைச்சரான மறைந்த திரு வீரபாண்டி எஸ் ஆறுமுகம் அவரு ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக இருந்தப்ப அவரோடு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு மேலாக நெருக்கமாக அவரோடு வலம் வந்தவர் தான். இன்னும் சொல்ல போனா அவருடைய மன ஓட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருக்காக செயல்பட்ட ஒருவராகவும் அடையாளமானவர் தான் திரு எஸ்.ஆர் சிவலிங்கம்ங்க. அதற்கு பலனாக அவருக்கு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பெல்லாம் கொடுத்தாரு. 1984ல அப்ப பனமரத்துப்பட்டி தொகுதி இருந்தது, அதுல முதல் முறையாக போட்டி போட்டாரு SRS, அப்படிதான் அவரை அழைப்பாங்க. ஆனா அதில் தோல்வியை சந்திக்கிறார். இதுக்கப்புறம் 1989ல அதே தொகுதியில பனமரத்துப்பட்டியில போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார், எம்எல்ஏ ஆகிறாரு. ஆனா 1991ல மறுபடியும் தோல்வியை சந்திக்கிறாருங்க. அதுக்கப்புறம் 1996ல மறுபடியும் அதே தொகுதியில போட்டியிட்டு வெற்றி அடைகிறார் எஸ்.ஆர் சிவலிங்கம். அதன் தொடர்ச்சியாக 2001ல மறுபடி தோல்வியை சந்திக்கிறாருங்க. பிற்பாடு அந்த தொகுதி வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவருக்கு போகுது, அவரு வெற்றியும் பெறுகிறார். அதுக்கப்புறம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அப்படின்னு அடைமொழியும் அவருக்கு சேர்ந்துருது. இப்ப அமைச்சராகவும் அவரு இருக்காருங்க. ஆனா அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்புல பனமரத்துப்பட்டி தொகுதி இல்லாம போயிடுச்சு. அதுல பெரும்பகுதி சேலம் தெற்கு தொகுதியா மாறிடுச்சுங்க. சேலம் தெற்கு தொகுதியில கடந்த 2011ஆம் ஆண்டுல போட்டியிட்டு கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள் வித்தியாசத்துல மோசமான தோல்வியும் சந்திக்கிறாரு எஸ்.ஆர் சிவலிங்கம்ங்க. இதுல பின்னணி கதையும் நிறைய இருக்கு. அதே ஊரை சார்ந்தவன், என்னுடைய தொகுதியும் கூட தெற்கு தொகுதி. அப்ப அங்க வழக்கறிஞர் திரு குணசேகரன் அவருக்கு தான் அங்க போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு பேசப்பட்டது. ஆனாலும் அந்த நேரத்துல வீரபாண்டியர் அவருடைய கைதான் ஓங்கி இருந்தது. சில பல காரணங்களால அந்த நேரத்துல குணசேகரன் அவருக்கு சீட் கிடைக்காம எஸ்.ஆர் சிவலிங்கம் அவரு அதே தெற்கு தொகுதியில நிறுத்தினாரு. நார்மலாகவே சேலம் தெற்குங்கிறது அதிமுகவுடைய கோட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த தொகுதியில கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை நிறுத்தியதாலவும், அங்க பெரும்பான்மை சமுதாயம் எடுத்துக்கிட்டோம்னா பிள்ளைமார் சமுதாயம் இருக்காங்க, முதலியார் சமூகத்தினர் இருக்காங்க, அடுத்து செட்டியார் சமூகத்தினர் இருக்காங்க, அப்புறம் சிறுபான்மையினர், வன்னியர் சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தினர், இப்படி பலரும் இருக்காங்க. சமுதாய ரீதியிலாகவும் நகரத்திலும் சேராத ஒருவர் நிறுத்தப்பட்டதாலும் அந்த நேரத்துல அவரு தோல்வியை சந்திச்சாரு. இவங்களுடைய உள்ள அரசியலால அவரை பலிகடா ஆக்கிட்டாங்களே அப்படின்லாம் அப்ப டாக் இருந்ததுங்க. பிற்பாடு 2012 அதுக்கப்புறம் வீரபாண்டியார் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு சேலம் மாவட்டத்துல மாவட்டங்களையும் பிரிக்கிறாங்க. அதுல மேற்கு மாவட்ட செயலாளராக சில காலம் இருந்தாரு. இப்ப பார்த்தோம்னா கிழக்கு மாவட்ட செயலாளராகவும் திரு SRS இருக்காருங்க. அதுக்கப்புறம் 2016 திரு குணசேகரன் வழக்கறிஞர் அவருக்கு சீட் கொடுக்கப்பட்டது. ஆனா அவராலையும் சேலம் தெற்குல வெற்றி பெற முடியல. இப்ப வர அது அதிமுகவுடைய கோட்டையா தான் இருக்கு. ஓகே, கரண்ட் விஷயத்துக்கு திரும்புவோம். 2024 கள்ளக்குறிச்சி தொகுதியை நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்பவே எதிர்பார்த்தாரு SRS. பலருமே அவருக்கு தான் சீட் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திரு மலையரசன் அவரை வேட்பாளராக அறிவித்தது திமுக தலைமைங்க. இது டோட்டலா SRSக்கு ஷாக்கா மாறினதுங்க. அவரால் ஜீர்ணிச்சுக்கவே முடியல, ரொம்பவே அப்செட் ஆகிட்டாரு. அண்ணா அறிவாலயத்துல அப்செட்டோடு கிளம்புனவரு அதோட போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு சொந்த ஊருக்கு கிளம்பி வந்துட்டாருங்க. யாரும் அவரை தொடர்பு கொள்ள முடியல. அதுக்கப்புறம் காணொலி வாயிலாக நடந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில திமுக தலைவர், அந்த கூட்டத்திலும் SRS பங்கேற்கலைங்க. SRS கட்சி விட்டு போக போறாரு, வருத்தமாகிட்டாரு, ராஜினாமா பண்ண போறாரு, பொது வாழ்க்கையில இருந்து விலக போறாரு அப்படின்லாம் எக்கச்சக்கமான டாக்கு ஓடுனது. ஏற்கனவே பார்த்தோம்னா சேலம் மாவட்ட திமுகவுல நிறைய பஞ்சாயத்துகள் இருந்துகிட்டு இருந்தது. அந்த நேரத்துல இப்படி முக்கியமான ஒரு மாவட்ட செயலாளரும் ராஜினாமா செஞ்சா அது கூடுதல் பிரஷராக மாறும் அப்படின்னு தலைமை கருதியது. அதே வேகத்தோடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உடனடியாக வேறொரு ரூட் எடுத்து SRS தொடர்பு கொண்டு, வருத்தப்படாதீங்க, நிச்சயமா தலைமை உங்களுடைய உழைப்பை புரிஞ்சிருக்கு, உங்களுக்கு சரியான நேரத்துல சரியான விஷயங்கள் வந்து சேரும் அப்படின்னு உறுதி கொடுத்து அவரை சமாதானம் செஞ்சாரு மு.க. ஸ்டாலின். அதை 2025 சாத்தியமாக்கினாரு. இன்றைக்கு மாநிலங்களவை MP வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார் திரு எஸ்.ஆர். சிவலிங்கம் அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் மூச்சு விடாம நம்ம கிட்ட ஒப்புவிச்சாங்க மாங்கனி மாவட்டத்து உடன்பிறப்புகள். இதுல மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இன்னொரு முக்கியமான சமுதாய ரீதியிலான கணக்கும் இருக்கு. திரு பொன்முடி அவர்கிட்ட இருந்து அமைச்சர் பதவி ராஜினாமா செஞ்சிட்டாரு. கட்சியுடைய தலைமை பதவி, முக்கிய பதவி வந்து அவர்கிட்ட இருந்து துணை பொதுச் செயலாளர் பதவி அவர்கிட்ட இருந்து பறிக்கப்பட்டிருக்கு. அவருடைய அதிகாரங்கள் எல்லைகள் குறைக்கப்பட்டிருக்கு. இதனால பொன்முடி ரொம்பவே அவங்க டீம் வந்து அப்செட்டு.
முக்கியமா அவர் சார்ந்த உடையார் சமுதாயத்தினரும் ரொம்பவே அப்செட்டா இருக்காங்க. அது தேர்தல் நேரத்திலும் நெகட்டிவா மாறிடக்கூடாது. மேலும் உடையார் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும், திமுக அனைத்து சமூகத்தையும் அரவணைச்சுதான் பயணிக்குது அப்படின்னு காட்டணும். இப்படி பல கணக்குகளும் போட்டுதான் அதே உடையார் சமூகத்தை சார்ந்த திரு SRS மாநிலங்களவை MP-யாகவும் வேட்பாளராகவும் டிக்கடிக்கப்பட்டார் அப்படின்னு இந்த கூடுதல் பின்னணிகளையும் பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். இரட்டை அஜெண்டா, எடப்பாடிக்கு நெருக்கடி தரும் premelatha vijayakanth. திமுக கூட்டணியில 4 வேட்பாளர்கள் அறிவிச்சிட்டாங்க ராஜ்யசபா சீட்டுக்கு. அதே நேரத்துல 2 சீட்டுகள் அதிமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. யார் வேட்பாளர் அப்படின்னு ஒரு பெரிய ரேஸே ஓடிட்டு இருக்கு. நீண்ட நீண்ட ஆலோசனைகளும் ஓடிக்கொண்டிருக்கு அதிமுகக்குள்ளார. ஏற்கனவே நம்ம தெரிவிச்சிருக்கோம். அந்த அடிப்படையில முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார், அவருடைய மகன் திரு ஜெயவர்தனன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அப்புறம் திரு ராஜ் சத்யன், அப்புறம் முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா, அப்புறம் விந்தியா அவர்கள், இன்னொரு பக்கம் டாக்டர் திரு சரவணன் மதுரையை சார்ந்தவர், அவரும் இந்த இடத்துல அவருடைய பேரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அகமுடையார் சமூகம் அந்த பிரதிநிதித்துவம் கொடுத்தா நல்லா இருக்கும், சவுத்துல ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னு சில பிளான்கள் ஓடிக்கொண்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாகவே மூத்த வழக்கறிஞரான திரு இன்பதுரை அவருடைய பெயரும் அடிபட்டு கொண்டிருக்கு. ஏன்னா திமுகவுல திரு வில்சன் அவரு கிறித்துவ சமூகத்தை சார்ந்தவர், வழக்கறிஞர், டெல்லி வர போய் வாதாடுறவரு. அதே போல இங்கேயும் டெல்லி வர போய் வாதாடும் திறமை கொண்டவர். அப்புறம் இன்பதுரை அவருமே கிறித்துவ மதத்தை சார்ந்தவர். பல்வேறு வழக்குகள்லையும் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவருக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடியவர். அந்த அடிப்படையில அவருக்கு ஒரு சீட் கொடுக்கலாம், அவருடைய பெயரும் ரேஸ்ல இருந்துட்டு இருக்குங்க. இப்படியாக பல ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுதான் மே 29ஆம் தேதி மாலை வரை இருக்கக்கூடிய அதிமுக நிலவரமா இருக்கு. அதே நேரத்துல அதிமுகவுக்கு 2 MP சீட்டுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ராஜ்யசபா சீட்டு எப்படியாவது ஒரு சீட்டை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்காங்க தேமுதிக. குறிப்பாக பொதுச் செயலாளரான திருமதி premelatha vijayakanth. புதுக்கோட்டையில செய்தியாளர்கள்ட்ட பேசினப்ப கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது 5 நாடாளுமன்ற MP சீட் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் அப்படின்னு உறுதி கொடுக்கப்பட்டது. அதற்கேத்த மாதிரி தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அரசியல்ல நம்பிக்கை தாங்க ரொம்பவே முக்கியம். ஏற்கனவே தேமுதிகவுக்கு வந்த ஒரு சீட்டை தான் எடுத்து தமாகவுடைய திரு GK Vasan அவர்களுக்கும், இன்னொரு முறை பாமகவுடைய திரு அன்புமணி ராமதாஸ் அவருக்கும் கொடுத்துட்டாங்க. அதை நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். அதே நேரத்துல இந்த முறை அப்படி எதுவும் ஆகிடக்கூடாது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு edappadi palanisamy தான் சொன்ன சொல்லுல உறுதியா இருந்து மக்களுக்கும் அதிமுகவினருக்கும் அதை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு ஒரே போடாக போட்டிருக்காங்க premelatha vijayakanth. அடுத்து அதே வேகத்துல ஆளுங்கட்சியின் மீதும் ஆண்ட கட்சியின் மீதும் மக்கள் நம்பிக்கை இல்லாம தான் இருக்காங்க. அதனால வருங்காலங்கள்ல நிச்சயமாக ஆட்சியில் பங்கு என்கிற நிலை உருவாகும் அப்படின்னு ஆட்சியில் பங்கு கேட்கப்படுமா என்கிற கேள்விக்கு பதிலாகவும் தெரிவிச்சிருக்காங்க premelatha vijayakanth.
ஒரு பக்கம் ராஜ்யசபா சீட் தரணும், இன்னொரு பக்கம் ஆட்சியில் பங்கு அப்படின்னு இரட்டை அஜெண்டாவை, இரட்டை அஸ்திரத்தை ஏவி இருக்காங்க. இன்றைக்கு வலிமையான ஒரு கூட்டணி அதிமுகவுக்கும் அவசியமாகுது. அதை விட பாஜகவுக்கு ரொம்பவே தேவையா இருக்கு. நூலிழையில கூட வாக்குகள் சிதறிடக்கூடாது. அதே நேரத்துல மறைந்த கேப்டன் திரு vijayakanth அவர் மீது மக்களுக்கு இன்னும் அனுதாபம் இருந்துகிட்டு இருக்கு. அவரு எல்லா தொகுதிகள்லையும் அவருக்கான ஆதரவு இருக்கு. அவருடைய ஃபேஸை முன்னிறுத்துறப்ப அது ஒரு வகையில கூட்டணிக்கு ஆதரவு வாக்குகளை திருப்பும். சவுத்துல முக்கியமா தேமுதிகவுடைய ஆதரவு கை கொடுக்கும். அதனால தேமுதிகவை கூட்டு வரணும் கூட்டணிக்கு அப்படின்னும் சில ஆலோசனைகள் ஓடி இருக்கு அதிமுக பாஜக தரப்புல இருந்து. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ராஜ்யசபா சீட் என்கிற அந்த துருப்பு சீட்டை இப்ப மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க premelatha vijayakanth. ஆனாலும் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 ராஜ்யசபா சீட்டு அதிமுகவை எடுத்துக்கும் என்பதுல உறுதியா இருக்காரு அப்படிங்கிறது தான் மே 29ஆம் தேதி மாலை நேரம் வரை இருக்கக்கூடிய தகவல்களாக இருக்குங்க. மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள் அதை தான் தெரிவிக்கிறாங்க. சோ எல்லா பக்கமும் அதிகாரத்துக்கான அரசியல் அனல் மூட்டிக்கிட்டு இருக்கு. கூடுதல் பரபரப்பையும் சுவாரஸ்யத்தையும் உருவாக்கிட்டு இருக்கு சமகால அரசியல். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.